அனைவருக்கும் வணக்கம். ஆனந்தன் அவர்களுடைய நிதியுதவியின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அன்னை மரியாள் நிதியத்தின் ஒரு பகுதியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கிளரேசிய மறைபோதக சபையை சேர்ந்த ஒரு மறைபணியாளர். இந்த நேரத்தில் நான் உங்களோடு எதை பேச விரும்புகின்றேன் என்று சொன்னால், அனிஸ் குளோபல் ஏஜி என்கின்ற நிறுவனத்தின் முகாமையாளரும் தலைவருமான திரு ஆனந்தன் அவர்களுடைய நிதியுதவியின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அன்னை மரியாள் நிதியத்தின் ஒரு பகுதியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய GKR கல்வி உதவி திட்டத்தின் மூலமாக நாங்கள் பல்வேறு விதமான உதவிகளை பாடசாலை மாணவர்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றோம். உதவி தேவைப்படுகின்ற மாணவர்களின் நலன் கருதி, அவருடைய குடும்ப நலன் கருதி நாங்கள் பல்வேறு விதமான நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான கல்வி உதவியினை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
அத்துடன் இந்த வழிநடத்தலை எமது பங்கு தந்தை, அதாவது முதல் எமது மதர் மேரி ஃபவுண்டேஷன் வழிநடத்தும் எமது பங்கு தந்தை பாடசாலை உபகரணங்களை வழங்கும் நிகழ்வு ஒன்று டிசம்பர் 15ஆம் தேதி நடைபெற இருக்கிறது.
விசேஷ விதமாக இந்த நிகழ்வுகளை நாங்கள் முன்னெடுத்து செல்லுகின்ற நேரத்தில் இந்த வருடம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி செட்டிகுளம் புனித அந்தோனியார் ஆலயத்தில் செட்டிகுளத்தின் பங்கு தந்தையான அருட்தந்தை ஜெயபாலன் அவர்களுடைய அனுமதியின் கீழ் இந்த நிகழ்வை நாங்கள் அங்கே செய்ய இருக்கின்றோம். இந்த நிகழ்வுக்கு நாங்கள் 250 பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களை வழங்குகின்ற நிகழ்வை நாங்கள் நடத்த இருக்கின்றோம்.
இதற்கான ஆயத்தங்களை செட்டிகுளத்தின் பங்கு தந்தை அருட்தந்தை ஜெயபாலன் அவர்கள், செட்டிகுள பிரதேசத்திலே பணிபுரிகின்ற பாஸ்டர் ஜெகன் அவர்கள் மற்றும் நேரியகுளம் பங்கிலே பணிபுரிகின்ற இறைமீட்பர் சபையின் அருட்சகோதரிகள் தலைமையில் இந்த நிகழ்வை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் பாடசாலை செல்லுகின்ற மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களை வழங்கி அவர்களை நாங்கள் ஊக்கப்படுத்த இருக்கின்றோம். நிகழ்வுக்கான முழு நிதியுதவியையும் வழங்குகின்ற அனிஷ் குளோபல் ஏஜி நிறுவனத்தின் தலைவருக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். அவருடைய தியாகம் நிறைந்த இந்த செயல்பாடு, அவர் ஏழை எளிய மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அக்கறையும் அன்பும் இதனுடைய வெளிப்பாடாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நாங்கள் பல்கலைக்கழகம் செல்லுகின்ற மாணவர்கள், ஆசிரியர் கலாசாலையில் இருக்கின்ற மாணவர்கள், இன்னும் பல்வேறு நிலைகளில் பாடசாலை கற்கின்ற மாணவர்களுக்கான உதவிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிறுவனம் பல்லாண்டு வாழவும், இந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளரும் தலைவருமாகிய திருவாளர் ஆனந்தன் அவரும் அவருடைய குடும்பமும் சிறப்பாக வாழவும் நான் இந்த நேரத்திலே வாழ்த்தி நிற்கின்றேன். ஆகவே அன்பு நண்பர்களே, நாங்கள் செய்ய இருக்கின்ற இந்த நிகழ்வு நல்லபடியில் நடப்பதற்கு உங்களுடைய செப உதவிகளை நாங்கள் நாடி நிற்கின்றோம். ஆகவே இந்த இனிய நிகழ்வுக்கு உங்கள் அனைவரையும் மிக தாழ்மையோடும் அன்போடும் வரவேற்று நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.